Hi friends, welcome to Sathana Lifestyle. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ அப்படின்னா, மணி வந்துட்டு எட்டரை ஆயிடுச்சு. இன்னைக்கு காலை தண்ணி வந்துருச்சு. அதனால் அப்படியே கொஞ்சம் வேலையை ஸ்டார்ட் பண்ண போகிறேன். மதியம் லஞ்ச், காலையில் சாப்பாடு வந்துட்டு இட்லி, தோசை, சப்பாத்தி. நான் இந்த வீட்டுக்கு வந்ததுலேருந்து இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி அப்படின்னு போட்டாச்சு. அப்புறம் அடை. இன்னைக்கு வந்துட்டு என்னென்னா நான் ரவா பொங்கல் தான் வந்துட்டு செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன்.
அட அட
அதனால் கொஞ்சமாக வேலையை முடிச்சுட்டு செஞ்சுக்கலாம் அப்படின்னு. நேற்று வந்துட்டு நான் ப்ரௌனி ட்ரை பண்ணி பார்த்தேன். கரண்ட்டு போயிடுச்சு நான் வந்துட்டு அவனில் வைக்கும்போது. அதனால் இட்லி பாத்திரத்துல தான் வச்சேன். க சூப்பராக இருந்தது. ஆனால் என்னென்னா கொஞ்சம் மைதா வந்துட்டு நான் கூடுதலாக போட்டேன். அதனால் நெக்ஸ்ட் டைம் வந்து நான் கண்டிப்பாக இன்னொரு டைம் செஞ்சு பார்த்துட்டு நான் வந்து வீடியோவில் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன்.
கூப்பிடுது வேணாம். அது கூப்பிடு, வா வா வா.
அதே மாதிரி இன்றைக்கும் வந்துட்டு டீ கடை பன்னு தான் வந்து ட்ரை பண்ண போகிறேன். ஏன்னா ஏற்கனவே போட்டுட்டு கருங்கல் மாதிரி ஆயிடுச்சு. அந்த மாதிரி இல்லாமல் இன்றைக்கி வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறேன். அதை வீடியோ எடுக்க முடிஞ்சால் கூட நான் வந்துட்டு வீடியோ எடுக்கிறேன். இன்றைக்கி வந்துட்டு அப்படியே கொஞ்சம் மார்னிங் ரொட்டீனோட சேர்ந்து நான் செய்கிற பொங்கலை வந்துட்டு பாருங்கள்.
ஏ ஏ
கதிர் வந்துட்டு எப்போவுமே வந்துடுவார். மணி இப்போ வந்துட்டு எட்டரை ஆயிடுச்சு. விசாகன் தூங்கி முழிச்சிட்டாரான்னு கேட்டுக்கிட்டு உடனே வந்துட்டு வந்துடுவார்.
ஏ
கதிர்,
ஏ
ஏ விசாகன், ஜெய் விசாகன்,
முடிக்கு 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 மாமா பாப்பா முடிக்கு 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 முடிக்கு
ஐயா
சகன், ஏ கதிர், சரண், பிரகாஷ்,
முடிக்கு முடிக்கு முடிக்கு. கழுத்தை தள்ளி புடி, அப்பதான் அவன் திரும்பி பார்ப்பான்.
சஞ்சய்,
கழுத்துல கையை எப்படி வச்சா எப்படி திரும்புவான்?
சஞ்சய்,
காது
கதிர். இதேதான் இவன் ஏதாவது ஒன்று செய்யல, சாப்பிடல அப்படின்னா சாப்பாடு ஊட்டுறதுக்கே வா கதிரே சஞ்சய் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுட்டு சாப்பாடு ஊட்டிடுவான். இப்போ வந்து பிரகாஷ் வந்து அவளுக்கா நேரில் அவளுக்கா பார்க்கலையா, அவர் பிஸியாக இருக்கானா, அதனால வந்து இந்த ஃபோட்டோ காமிச்சு நாங்கள் வந்து இதான் க பிரகாஷ் அப்படின்னு சொல்லிட்டு காமிச்சிட்டு இருந்தோம். இது ஒரு மாமாடா அப்படின்னு சொல்லிட்டு. கதிர் ஃபோட்டோ நிறையா இருக்கனால எங்கிட்டு திரும்பினாலும் கதிர்னா இங்கே பார்த்துருவான் இல்லையா, கரெக்டாக இந்த ஃபோட்டோ வந்து பார்த்துருவான் கதிர் அப்படின்னு சொன்னான். சரணன்னு சொன்னால் போதும் அங்கே வாசலை பார்த்துட்டு கரெக்டாக இங்கே வந்து பார்த்துருவாங்க. இப்போ கூட பாருங்க, கதிரே, சரண், கரெக்டாக இந்த ஃபோட்டோ வந்து பார்த்துட்றான்.
அங்கனவே அங்க போடா.
சரி வாங்க அப்படியே வச்சு பார்க்கலாம். இந்த ஒரு பொருள் செய்கிறது பெருசு இல்லை, ஆனால் அதுக்குரிய பாத்திரத்தை பாருங்க. பாருங்க, நேற்று ஈவினிங் போல தான் வந்துட்டு எல்லாரும் விள நானும் மாமாவும் விளக்கணும். திரும்பவும் வந்து சேர்ந்துச்சு எனக்கு பாத்திரம். இது கருவேப்பிலை எங்கள் பெரியம்மா வீட்டில் இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு வேரோட கொடுத்துருக்காங்க. தண்ணிக்குள்ளே போட்டு வச்சுருக்காங்க மாமா. இப்போ வந்து கொடுத்து விட்ருவாங்க கதிர்கிட்ட. இது வந்து வழக்கம் போல் ஆ மாட்டுக்கு.
வணக்கம் சொல்லு. வணக்கம்.
வீடியோ எடுக்கிறது தெரியுதா என்னான்ட்டு தெரியல. சொல்லவே இல்லை இன்னைக்கு வந்துட்டு மாத கரண்ட் அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக செய்யலாம்னு சொல்லிட்டு வரேன், கரண்ட்டு வந்துட்டு போயிடுச்சு. சரி, அதனால தான் டார்ச் லைட் அடித்து வந்து ஃப்ளாஷ் லைட் அடித்து வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். பாசிப்பருப்பு வந்து வேக வச்சு வச்சுருக்கேன். உப்புலாம் எதுவுமே சேர்க்கலை, பாசிப்பருப்பு மட்டும் வேக வச்சு வச்சுருக்கேன். தம்பிக்கு வந்துட்டு இதிலே வந்து பாசிப்பருப்பு வந்து எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு கொஞ்சம் கூடுதலாக வந்துட்டு விசாகனுக்காக சேர்த்து போட்டிருக்கேன். இப்போ வந்து இதை வச்சுட்டு தான் நான் வந்து பொங்கல் செய்ய போகிறேன். இந்த ஒரு கப்பில் என் பிளானே வந்து கேன்சல் பண்ணிடுச்சு. கடைசியில் வந்துட்டு இன்றைக்கி நாங்கள் எங்கே போகிறோன்னா, நான் சொன்ன மாதிரியே கரண்ட்டு போனோன்னா நாங்கள் சாரதாஸ் போகிறோம். சாரதாஸா என்னன்னு தெரில, போகலான்னு சொல்லியிருக்காங்க. வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். சட்டி வச்சுருக்கேன், அதில் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக. இது தம்பிக்காக நேற்று நைட்டு தான் வாங்கிட்டு வந்திருந்தாங்க நெய், தயிர் மோர் கடையிலேருந்து. இதில் வந்து ஒரு கப் அளவுக்கு ரவா சேர்த்து நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கலாம். எடுத்து வறுத்து வச்சுட்டேன் ரவாவை. அடுத்தது வந்து ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுருக்கேன். அந்த நெய்யில் வந்து ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், அதுக்கப்புறம் மிளகு, கையில் இருக்கு, அது கூடவே கொஞ்சமாக இஞ்சி, முந்திரி பருப்பு, கொஞ்சம் பச்சை மிளகாய். எப்படியும் பச்சை மிளகாய் போட்டால் வந்துட்டு தெரிக்கும். அதுக்கப்புறம் கருவேப்பிலை, கருவேப்பிலை வந்து கொஞ்சம் நான் வந்து பிச்சு போட்டுக்கிறேன். ம் இதை வந்துட்டு லைட்டாக அந்த நெய்யில் வறு போட்டோன்னே கொஞ்சம் நம்ம எடுத்து வச்சிருக்க கப்பு தண்ணியை சேர்த்துக்கலாம். ஒரு கப்பு வந்து ரவாக்கு நான் ரெண்டரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். பாசிப்பருப்பை வந்து நான் நல்லா வேக வச்சு வச்சிருக்கேன் குழைய, அதனால இதோட சேர்த்துக்கலாம். அதையும் ரெண்டரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அது கூட நம்ம எடுத்து வச்சிருக்க கொஞ்சம் உலருது வேற பாசிப்பருப்பு இதை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அது கூட வந்துட்டு லைட்டாக மஞ்சள் தூள், அப்போ இல்லைன்னா ரவா வந்து வெள்ளையாக தெரியும், அதனால ஒரு கால் டீஸ்பூன் இதை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அது கூட கொஞ்சமாக உப்பு, கிச்சடிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கொதி வச்சிடலாம்.
தண்ணி நல்லா கொதிச்சு வரும்போது நம்ம எடுத்து வச்சிருக்க ரவாவை சேர்த்துக்கலாம்.
மல்லித்தலை போடும்போது கலர்ஃபுல்.
சரி, ஓ
மல்லித்தலை போடு, அப்பதான் கலர்ஃபுல்லாக இருக்கும்.
மல்லித்தழை. ம் இப்போ அது நல்லா நான் ஊற்றின தண்ணியோட இதாயிடுச்சு. இப்போ நம்ம மல்லித்தழை போட்டு ஆஃப் பண்ணிடலாம். மல்லித்தழை போட்டு ஆஃப் பண்ணிடலாம். இதுக்கு எதுவும் ஊற்றி சாப்பிட தான் இல்லாமல் போயிடுச்சு. கரண்ட் போயிட்டதுனால நான் சும்மா தான் சொன்னேன். போய் மாவோட கேட்டதுனால கன்ஃபார்மாகவே வந்துட்டு சாரதாஸ் போகலாம், சாரதாஸ்னே வருது, கன்ஃபார்மாக பஜார் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க. அதனால யாருக்காக போகிறோன்னா யாருக்காக போகிறோன்னா நம்ம வழக்கம் போல் வந்துட்டு ஆட்டோ டிரைவர் வருவார். அவர் கல்யாணத்துக்கு தான் போகிறோன்னு சொல்லிட்டு அவரோட கல்யாணத்தை நான் ஏற்கனவே வீடியோவில் ஃபுல்லாக தாலி கட்டுறது எல்லாத்தையுமே நான் எடுத்து போட்டிருப்பேன். அவரோட கல்யாணத்துக்கு தான் போயிருந்தோம் இல்லையா. இப்போ வந்து அவரை கூப்பிட்டு நாங்கள் வந்து வீட்டில் வந்து விருந்து வைக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். சரி, இன்னைக்கு இந்த தடவை தான் வந்து எங்களுக்கு வந்து நேரம் கிடச்சிருக்கு. சரி, அதனால அவருக்கு அப்புறம் போய் எடுக்கணும்னா அடுத்தடுத்து வேலை இருக்கும் இல்லையா. அதனால சரி இன்னைக்கு கரண்ட் இல்லாதனால சொன்னனால சரி போகலாம் அப்படின்னு சொல்லியாச்சு. அதனால அந்த பையனுக்கு ஆமா அது இல்லாம அவங்களும் வேற தலை தீபாவளி கொண்டாடணும்.
அவளுக்கும் தலை தீபாவளி கொண்டாடணும்ல, அம்மா வீட்டுல வந்திருக்காங்க.
அதனால ஒருவேளை அவங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டாங்கன்னா நம்ம சூழ்நிலை கூப்பிடுற நேரத்துல அவங்களால வர முடியாது. போயிடும். அப்புறம் இன்னும் நாள் இழுத்துக்கிட்டே போயிடுச்சுன்னா இன்னும் கொஞ்சம் நாளாயிரும். அதனால அவங்களுக்கு வந்துட்டு ட்ரெஸ் எடுக்கணும். அதுக்கப்புறம் இன்னொருத்தவங்களுக்கு யாருக்குன்னா என்னோட தம்பி, அது பெரியம்மா பையன் தான் அவங்க, அவனுக்கும் வந்துட்டு கல்யாணம் ஆயிடுச்சு. சரி, அதனால ரஞ்சித் அம்மா ரொம்ப நாளா சொல்லிட்டே இருக்காங்க. ஆனா எங்களோட சூழ்நிலையும் அவனுக்கு வந்துட்டு சாப்பாடு போட முடியாம சா விருந்து வைக்க முடியாம போயிடுச்சு. கன்சீவ் ஆயிட்டாங்க அவங்க. அதனால சரி இப்பயாவது போடலாம் அப்படின்னு ஒரு சின்ன ஐடியா இருந்தது. சரி, அந்த பொண்ணுக்கு வந்துட்டு அஞ்சாவது மாசம் வளக்காப்பு வந்துட்டு சரி நம்மளாவது ஏன் சார்பா செய்யலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறம் திரும்பி அவங்க அக்கா போடுறாங்க அதுன்னு கன்ஃபார்மா இல்லை. சரி, அதனால நம்ம வந்து ஒரு செட்டு வந்து எடுத்துட்டு வந்துடலாம், எடுத்துட்டு வந்துட்டு இப்படி செய்யறதுனால செஞ்சிடலாம், விருந்து வைக்கிறதுனால வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான்ல இருக்கோம். அதனால அதுக்காக சேர்த்து இப்போ நான் வந்து கிளம்பிட்டு இருக்கேன். ரொம்பலாம் இல்லை, கொஞ்சோண்டு fair and lovely powder, my, eyebrow pencil தான் நான் போடுவேன். இதை வேற என்கிட்ட வீடியோவில் கேட்டிருந்தீங்க. சரி, ஏதோ நான் போடுறத வந்து கொஞ்சம் உங்ககிட்ட வந்து நான் அப்புறமா ஷேர் பண்ணுறேன், இப்போ ஷேர் பண்ண முடியாது, வெயில் வேற இல்லை, மணி ஆயிடுச்சு, பஸ்ஸுக்கு போகணும். அதனால வாங்க இதுக்கப்புறம் அப்படியே வந்து சாப்பிட்டுட்டு நம்ம கிளம்ப வேண்டியதுதான்.
சாப்பிட்டோம். சாப்பிட்டுட்டு வீடியோ எடுக்கலான் இருந்தோமா, மணி ஆயிடுச்சு. சரி பத்தே முக்கால் பஸ்ஸு போயிடும், பதினொன்றரை பஸ்ஸுன்னு பார்த்தோம். சரி எதுக்கும் கிளம்பி வருவோன்னு கிளம்பி வந்தாச்சு. கட கட கடன்னு சாப்பிட்டு எனக்கு ரஞ்சிதமாக தான் போட்டு ஊட்டி விட்டாங்க. மீதி வந்து அம்மா வர சொல்லி எடுத்து கொடுத்து விட்டாச்சு. அதுக்கப்புறம் அம்மா வந்துட்டு உளுந்தங்க களியை ஏதோ செஞ்சிருந்தாங்கன்னு சொல்லிட்டு அதை கொண்டு வந்தாங்க. அந்த கேப்பில் சின்ன உருண்டையாக இருக்கும், நான் எடுத்து சாப்பிட்டுட்டே நான் வந்துட்டு வந்துட்டேன். எங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு. ரஞ்சிதம்மா வந்து வனிதா ஸ்ரீ வந்து வீடியோ கால் பேசிகிட்டு இருந்ததுனால நான் வந்துட்டு
கொடுக்கல.
கொடுக்கல, பேசிகிட்டு இருந்ததுனால சின்சியராக பேசுனதுனால கொடுக்கல. எஸ்பிஐ பற்றி பேசிகிட்டு இருந்தாங்க, அதனால நான் மட்டும் சாப்பிட்டுட்டு நாங்கள் கிளம்பி வந்துட்டோம். அதே மாதிரியே தம்பிக்கும் வந்துட்டு நான் எடுத்துகிட்டு வந்துட்டேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே ஒரு பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். பாய்.
பாய்.